Hi friends, welcome to our channel. நேற்று பார்த்தீங்கன்னா ராத்திரி ஒரு எட்டு மணி போல் இருக்கும். நான் வெளியே தான் வந்து டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ அந்த நேரம் வந்து ஃபோன் போட்டாங்க கொரியர் ஆஃபீஸில் இருந்து. ஃபோன் போட்டு வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் வந்திருக்கு, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் நிற்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ நீங்கள் அங்கே இருங்க, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. இங்கே பாருங்க, யூபிஎஸ் கொரியர் சர்வீஸு. அதில் வந்து எக்ஸ்பிரஸில் வந்து உங்களுக்கு குயிக்காட்டு வந்து கிடச்சிக்கிட்டு இதில் தான் நேற்று வந்துச்சு. நம்மளுடைய சிவில் ஐடி கொடுத்தேன். சிவில் ஐடி கொடுத்தோடனே அதை வந்து அப்படியே அந்த கொரியர் கவருக்கு பக்கத்தில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் கவரை தந்துட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்மளுடைய பாஸ்போர்ட் வந்துட்டு இனிதான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும், உள்ளே என்ன இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம ஓனர் அம்மா வந்து வெளியே போகணும், கார் வேணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம போயிட்டு அவங்க எங்கே போகிறாங்க, நம்மளுடைய டியூட்டி என்னென்ன வருது அப்படிங்கிறத இன்றைக்கி விழாக்கில் பார்க்கலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீதி பாஸ்போர்ட்டை டீட்டெயில் பற்றி நம்ம வந்து வெளியில் போய் அங்கேயே பேசிக்கலாம். வாங்க, இன்றைக்கி விழாக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அங்கே ஒரு ஆள் இப்போ பார்க்கிங்கை காலி பண்ணிட்டாரு. இப்போ நம்ம இதில் போட்டுருவோம். ஓகே, பார்க்கிங் போட்டாச்சு. நான் இப்போ வந்து ஓனரம்மா கூட்டிட்டு நான் வந்து பர்வானியாவுக்கு தான் வந்திருக்கேன். பர்வானியாவில் வந்து இப்போ நோன்பு வந்துச்சுன்னா அவங்க வந்து பர்வானியாவுக்கு வருவாங்க. பர்வானியாவில் வந்து இங்கே டெய்லர் கடை இருக்குது. அதில் தான் வந்து வருஷம் வருஷம் நோம்பில் வந்து தைக்கிறதுக்கு வருவாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ வந்து மொதல் தடவையாட்டு இப்போ பர்வானியாவுக்கு இப்போ வந்திருக்கு. இனிமேல் அடிக்கடி பர்வானியா பக்கம் நம்ம வர வேண்டியிருக்கும். ஒரு பேக் வந்து இங்கே இருக்குது. இந்த பேக்கை வந்து நான் ஃபோன் பண்ணும்போது நீ வந்து உள்ளே கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ காரை வந்து இப்போ சேஃபாக இப்போ பார்க்கிங் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வெளியில் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டு அவங்க ஃபோன் போட்டால் நம்ம இந்த பேக்கை கொண்டு கொடுக்கலாம். நேற்று எட்டு மணிக்கு வந்து யூபிஎஸ் கொரியர் வந்து டெலிவரி பண்ணிட்டு போயிட்டாங்க. அதாவது கரெக்டாக எனக்கு வந்து பத்து நாளில் பாஸ்போர்ட்டு கிடச்சிக்கிட்டு இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பாஸ்போர்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஒழுங்காக பிரிண்ட் பண்ணியிருக்காங்களா, மிஸ்டேக் இல்லாமல் அப்படின்னு ஏற்கனவே அங்கேயே செக் பண்ணி பார்த்துட்டேன். இருந்தாலும் நம்ம ரெண்டாவது ஒருக்கா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஓனர் அம்மாட்ட அதை கொடுக்கணும். அதுக்கு வந்து இப்போ பைசாவும் நமக்கு வாங்க வேண்டி இருக்குது. அதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு தினார் பக்கம் வருது. அவங்க அது தராங்களோ தரலையோ அதுவும் தெரியாது, அது இனிமேல் தான் தெரியும். நம்ம பேசி பார்ப்போம், பில்லெல்லாம் இருக்குது, அதை கொடுத்து பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். உன் அவசரத்துக்கு பண்ண அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லைன்னா ஓகே நான் தாரேன்னு சொல்கிறாங்களா, என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது. அது நமக்கு வந்து நான் இது வரைக்குமே சொல்லவே இல்லை. பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போனேன்னு சொல்லலை, அதே மாதிரி கையில் கிடச்சிட்டுன்னு சொல்லலை. அது இனிமேல் தான் அது வந்து எல்லாமே சொல்லணும். அவங்களும் இங்கே இல்லை, வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு அவங்களும் இன்னைக்கு தான் இப்போ வந்திருக்காங்க. இப்போ பாஸ்போர்ட் கரெக்டாக பத்து நாளில் வந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்ட் கரெக்டாக ஒரு வாரத்தில் வந்து ஊரில் வந்து ஃபோன் போட்டிருக்காங்க. ஃபோன் போட்டு வீட்டுக்காரம்மாட்ட என் பேரை சொல்லி இந்த மாதிரி பாஸ்போர்ட்டு ரினியூவல் வந்துருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டர் ஐடி, அதுக்கப்புறம் ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட் காப்பி, அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு, இது எல்லாமே ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோன்னு சொன்னாங்க. இது இவ்வளோ கொண்டு போயிட்டு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் போனாங்க. காலையில் ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் டீ சாப்பிட்டு வாங்கம்மான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு டீ சாப்பிட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாமே டாக்குமெண்ட்லாம் கொடுத்து எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபு எல்லாமே பார்த்தாங்க. ஓகேன்னு சொல்லி அவங்க உடனே அனுப்பிவிட்டாங்க போல இருக்கு. அனுப்பி விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் ட்ராக் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். உங்கள் பாஸ்போர்ட் வந்து பிரிண்ட் ஆகிட்டு கொரியர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு உடனே எல்லாமே ரெடி ஆச்சு. இங்கேருந்து போய் அங்கே கிடைக்கிறதுக்கு தான் வந்து ஒரு வாரம் ஆச்சே தவிர, அங்கேருந்து அதுக்கப்புறம் பிரிண்ட் ஆகி டெலிவரி ஆகிறது வந்து உங்களுக்கு குயிக்காட்டு கிடச்சிக்கிட்டு, அதாவது கரெக்டாக ஒரு மூணே நாளில் வந்து எனக்கு டெலிவரி கிடச்சிக்கிட்டு மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்து நாள். அதுக்கப்புறம் நேற்று நைட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை வச்சுருக்கேன். அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஓனர் அம்மாட்ட கொடுக்கணும். ஓனர் அம்மாட்ட கொடுத்துட்டு காசும் வாங்கணும். அது என்னங்கிறது அது பிறகு உள்ள வீடியோவில் பார்ப்போம். நம்ம வந்து இப்போ காருக்குள்ளே இருக்க முடியாது, வெயில் வேறு பயங்கரமாக அடிக்கி. அதனால் வெளியில் இறங்கி டீ ஏதாவது சாப்பிட முடியுமா ஏதாவது பார்ப்போம். வாங்க போகலாம். இப்போ நான் வெளியில் வந்துட்டேன் பாருங்கள். இப்போ அந்த பழைய சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள போர்டே வந்து இப்போ மாற்றிட்டாங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். முதல்ல வந்து வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ வேறு டைப்பாக மாற்றிட்டாங்க. ஆனால் வந்து Farwaniya co-op society central market அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அவங்களுடைய லோகோலாம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஓனரம்மா வந்து இந்த பில்டிங்கில் தான் வந்து டெய்லர் கடை நிறைய இருக்குது, அது உள்ளே தான் போயிருக்காங்க. இது இதுக்கு பக்கத்தில் அடுத்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோல்டு மார்க்கெட் இருக்குது. நம்ம தங்க நகைகள், பிஸ்கட்டு அது இது வாங்குறதா இருந்தால் அந்த பக்கம் வாங்கிக்கலாம். நம்ம அங்கே போகும்போது நம்ம அந்த பக்கம் எடுத்து போடுவோம். ஏன்னா இது இப்போ இந்த சைட்லையுமே போய் இந்த சைடில் இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபோனு அக்சசரிஸு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இங்கே வாங்கிக்கலாம். அந்த சைடுமே டீ கடையெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு திஜாரி பேங்க் இருக்குது. அதுக்கப்புறம் ஊரிடோ இருக்குது. இந்த பக்கம் ஒரு டீ கடை, சம்சா கடை இந்த சைட்லேயும் இருக்குது. நம்ம அங்கேயும் போய் சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து அங்கே போனால் பங்களாதேஷ் கடை தான், அங்கே போய் பார்ப்போம். அங்கே போய் பார்த்துட்டு டீ காபி சாப்பிட முடியுதான்னு பார்ப்போம். காரெல்லாம் லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணிட்டு இப்போ வந்து கா இங்கே வந்து இடம் பார்க்கிங் கிடைக்கிறதே பெரிய கஷ்டம். ஏன்னா கார் இந்த மாதிரி வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து வந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கார் வெளியில் எடுத்தாங்க. நான் கொண்டு பார்க்கிங்கை போட்டுட்டேன். இல்லைன்னா நம்ம சுற்றி சுற்றி இந்த சூப்பர் மார்க்கெட்டே சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிக்க வேண்டி வரும். இங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த கச்சா சம்சா, அதாவது நம்ம வந்து வீட்டில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதா இருந்தால் நம்ம இங்கே சம்சா வாங்கிக்கலாம். இங்கே அதுவுமே வந்து பாக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த நோம்பு நேரம் வந்து நல்ல சேல்ஸ் ஆகும். அதாவது நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், அப்படியே பாக்கெட்டில் அவங்க சம்சா போட்டு வச்சுருப்பாங்க. எடுத்து கொண்டு போய் எண்ணெயை சூடு பண்ணி அப்படியே போட்டு எடுத்துடலாம் சம்சாவை. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கடையில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதாவது ஹிந்திக்காரங்க கடை தான், ஆனால் வந்து சம்சா மற்ற எல்லா ஐட்டமே கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக இருக்கும். நம்ம ஏரியாவில் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இங்கே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் ஃபர்வானியா சைடில். ஏன்னா இங்கே வந்து விலையுமே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். சம்சாலாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு, நல்ல பெருசாக இருக்கும் சம்சா. இங்கே பாருங்கள், பெரிய சம்சா, இது வேறு மறைக்காது. இது பாம்பே சம்சா இருக்குது. இந்த சம்சாவே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் எல்லா ஐட்டமே வச்சுருக்காங்க. உளுந்த வடை, உளுந்த வடை இல்லை, இந்த வடை, வெங்காய பஜ்ஜி, அதுக்கப்புறம் முட்டை போண்டா, அது எல்லாமே இருக்குது. அப்புறம் ரோல் வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது. சரி, நம்ம இப்போ டீ மட்டும் சாப்பிடுவோம். இதுதான் ஃபர்வானியா சூப்பர் மார்க்கெட். இது நல்ல பெரிய சூப்பர் மார்க்கெட். இந்த இது ஃபுல்லாக அதான் எல்லாம் சம்சாவாக வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஃபர்வானியா சூப்பர் மார்க்கெட் வந்து இங்கே இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு வந்து இந்த திஜாரி பேங்க் இருக்குது. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த சைடில் எஸ்டிசின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கடை இருக்குது. இதுதான் கடை என்னுடைய அமைப்பு. இங்கே வந்து சிம் எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இவங்க மேக்ஸிமம் அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கவர், ஃபோனோட கவர்ஸு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வந்து சார்ஜர் ஒயரு, அதுக்கப்புறம் இங்கே வந்து கே எயிட்டு மைக்கு கூட வச்சுருக்காங்க. அதாவது இதுக்கு நம்ம வீடியோ போடுறதுக்கு உண்டான கே எயிட்டு மைக்கு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து டெம்பர் கிளாஸு, அதுக்கப்புறம் ஹெட்ஃபோனு, ஏர்பட்ஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வாட்ச் கூட இருக்குது போல இருக்குது. சரியா? இப்போது அவங்க வந்து இப்போ இந்த ரெண்டு சிம் வச்சுருக்காங்க. அதாவது இப்போ ஓரிடோ இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரெண்டு சிம் பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்டிசி சிம்மும், எஸ்டிசி சிம்மு வந்து ஒரு அஞ்சு கேடி, ஒரு மாதத்துக்கு அஞ்சு கேடி, ஐநூறு G B, one thousand minute local minutes வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரி ஜெயினும் அதே மாதிரி தான். இது ரெண்டுமே வந்து சவுதி அரேபியாவில் இருந்தது தான். நான் இருக்கும்போதே அங்கே அந்த எஸ்டிசி இந்த செயின் எல்லாமே இருந்துச்சு. இதே இதுவுமே அப்படி தான். இதுவும் அஞ்சு கேடி, அதுக்கப்புறம் ஆயிரம் மினிட்டு ஃப்ரீ லோக்கல் மினிட்டு, அதுக்கப்புறம் ஐநூறு ஜிபி மந்த்லி. அதே மாதிரி கம்ப்ளீட் ஆகும்போது அடுத்த மாதமும் உங்களுக்கு அஞ்சு கேடி போட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இவர்கிட்ட வந்து நீங்கள் சிம் வாங்கிக்கலாம். சிம் கா கியா கியா டாக்குமெண்ட் சாஹியே ஆப்கோ?
Civil I D.
Civil ID bus our photo copy, photo குச் நஹீ.
कुछ नहीं, बस civil I D.
அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து சிவில் ஐடி மட்டும் போதும், வேறு ஃபோட்டோ கிட்ட எதுவுமே வேண்டாம், வந்துட்டு சிம்மை வாங்கிக்கலாம். எப்போ ஆக்டிவேட் ஆகும்? கபி ஆக்டிவேட் ஹோயேகா?
Hand to hand हो जाएगा, hand to hand.
ஆ துரன் ஜாயகா. ஆ உடனே ஆக்டிவேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த கடையை பார்த்து வச்சுக்கிடுங்க. இது உள்ளேயுமே நிறைய கடைகள் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் எல்லாமே இந்த ஃபோனுக்குள்ள ஐட்டங்கள் தான் எல்லாமே வச்சுருப்பாங்க. இந்த சைடு எல்லாமே இருக்குது. ஏன்னா இவருமே எல்லாமே வச்சுருக்காரு. இவர்கிட்ட தேவைப்பட்டால் நீங்கள் சிம் வாங்கிக்கலாம். அவர் நல்ல அழகாக டீட்டெயிலாம் சொன்னார். பொறுமையான ஆளாக இருக்கார். சரி, ஓகே. இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு, இது வந்து நாலாவது கடை. நாலாவது கடை வரிசையாக நிறைய கடைகள் இருக்குது. எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். அவங்க வந்து அதாவது அஞ்சு அஞ்சு தினாருன்னா அவங்களுக்கு நல்ல லாபம் தான். அஞ்சு தினாருங்கும் போது நம்ம ஊர் காசுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ஆகுது. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ஐநூறு ஜிபி, அதுக்கப்புறம் ஆயிரம் லோக்கல் மினிட்டு, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய லாபம்னே சொல்லலாம். குவைத்தை பொறுத்தளவில் நெட்டு வந்து வாரி வாரி கொடுக்குறாங்க. அதனால் வந்து குவைத்தில் பிரச்சனை இல்லை. சவுதி அரேபியாவில் தான் வந்து மாதத்துக்கு ரெண்டு ஜிபி, மூணு ஜிபி, இருபத்தஞ்சி ஜிபி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அன்லிமிட்டட்லாம் வாங்கினா கிட்டத்தட்ட இரநூறு ரியால் பக்கம் வந்துடும்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து நெட்டு ரொம்ப நம்ம ரேட்டும் அதிகம், அதிகமாக நெட்டு நம்மளுக்கு கிடைக்காது. இங்கே அப்படி இல்லை, அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஐநூறு ஜிபிங்கிறது ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு வந்து காலியே ஆகாது. ஏன்னா நம்ம டெய்லி யூடியூப்பை ஓட்டினாலும் சரி ஐநூறு ஜிபி அவ்வளோ சீக்கிரம் நமக்கு காலி ஆகாது, ஃபுல்லாகவுமே இருக்கும். பரவாயில்ல, ஐநூறு ஜிபி அதிகம்தான். நான் இப்போ போடுறது பார்த்தீங்கன்னா ஓரிடோ சிம்மும். ஓரிடோவில் வந்து நான் முதல்ல வாங்கினது என்கிட்ட வந்து லோக்கல் மினிட்லாம் போகாது, நெட்டு மட்டும்தான் இருக்கும். அப்போ நெட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து மூணு மாதத்துக்கு பத்து தினார், மூணு மாதத்துக்கு ஏன்னா பத்து தினார் வாங்குறாங்க. ஆனால் லோக்கல் மினிட் இல்லை. அது வந்த புதுசில் நான் வாங்கினது, அது தப்பு பண்ணிட்டேன். லோக்கல் மினிட் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அது இது பண்ணதுனால எல்லாமே வாட்ஸ்அப்பில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ மூணு மாதத்துக்கு பத்து தினாரு, இது வந்து மாதத்துக்கு அஞ்சு தினார் அப்படிங்கும்போது மூணு மாதத்துக்கு பதினஞ்சு தினார் ஆகுது. அப்போ எக்ஸ்ட்ரா அஞ்சு தினார் ஆயிடுது. அப்போ நமக்கு வந்து மூணு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா லோக்கல் மினிட் இல்லாமல் நமக்கு லாபம் தான், பிரச்சனை இல்லை, ஓடுது. இதுவுமே இங்கே ஃபுல்லாகவும் வந்து இந்த பங்களாதேஷ்காரங்க தான் நிறைய அதிகம் பேர் பார்க்கலாம். இங்கே அவங்களுடைய கடை, ஹோட்டல் அதுதான் அதிகமாக அங்கே இருக்குது. இங்கே ஒரு ஆன் காஸ்ட் இருக்குது சூப்பர் மார்க்கெட்டு. இதில் போயிட்டு வேர்க்கடலை பருப்பு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம் ஏதாவது ஆஃபரில் இருக்கான்னு பார்ப்போம். பார்த்துட்டு இருந்தால் நம்ம வாங்குவோம். அவங்க ஃபோன் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் தூரமாக வந்தாச்சு. இப்போ பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம். ரொம்ப பொடிசாக இருக்குது வேர்க்கடலை பருப்பு. கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பச்சை போல் இருக்குது இது. ஓகே, ஆப்பிள், ஈரானியன் ஆப்பிள் உங்களுக்கு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ஃபில்ஸ் போட்டிருக்கு. ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி சூப்பர். இது பாருங்க, வெறும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு பில்ஸு தான் ஸ்ட்ராபெரி. சரி, இது குறைஞ்ச விலை தான், ஒன்று எடுத்துக்கிடுவோம்.
ஓகே, ஆரஞ்சு பழம் ஐநூற்றி இருபத்தஞ்சி பில்ஸ் போட்டிருக்கு. இது முந்நூற்றி எழுபத்தஞ்சி இந்த ஆரஞ்சு. இது எஜிப்து. இது நானூற்றி இருபத்தஞ்சி. இந்த இருக்கு பாகிஸ்தானி. பாகிஸ்தானி வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சி பில்ஸ் போட்டிருக்கு. இதில் ஒரு அஞ்சு பீஸ் நம்ம எடுத்துக்கிடுவோம். அவன் பையன் எங்கே இருக்குது? ஆ, கொஞ்சம் பழம் ஆரஞ்சு பழம் எடுத்தாச்சு. இப்போ இந்த ஆரஞ்சு பழம் ஸ்ட்ராபெரியும் நம்ம போய் இதை வெயிட்டு போடணும். வெயிட்டு போட்டு பில்லு போட்டுட்டு போகலாம். வெயிட்டு போடுங்க. இப்போ ரெண்டு வாங்கியாச்சு.
ஊர் காசு நோக்கி எப்படி சாமான் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பில்லு போட்டாச்சு. இப்போ நானூற்றி எண்பத்தஞ்சு பில்ஸ் வருது. அதாவது நம்ம ஊர் காசுக்கு வந்து இந்த ஆரஞ்சு இந்த ஸ்ட்ராபெரியும் வந்து நூற்றி முப்பது ரூபா வருது. எந்த சைடு போகணும்? இந்த சைடு தான் போகணும் போல் இருக்குது. ஓ ஓடு. ஓகே, ஓடுது. நூற்றி முப்பத்தஞ்சு இல்லை நூற்றி முப்பது ரூபா வருது. ஓகே, நூற்றி முப்பது ரூபான்னா பரவாயில்ல உங்களுக்கு. நம்ம ஊரில் இதை வாங்க முடியாது. இங்கே இங்கேயுமே இது வந்து சில நேரம் இந்த மாதிரி கம்மியான விலையில இருக்கும். ஸ்ட்ராபெரி வந்து அவ்வளோவாட்டு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் எப்படியும் லைட்டாக கொஞ்சம் புளிக்கும். அப்படி புளிப்பு சுவையோடு இருக்கிறது தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இது வந்து நல்லா இருக்கிறது வந்து விலை கூடுதலாக போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருக்கும். ஆனால் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமாக இருக்காது. நான் ஏற்கனவே நான் வாங்கியிருக்கேன். அந்த நம்பிக்கையில் தான் நான் இப்போ வாங்க வாங்கினேன். அது வீட்டில் போய் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேலே என்னது ஃப்ளைட்டு போகுது பாருங்க. ஓகே, நம்ம இதை காரில் கொண்டு போய் வச்சுட்டு அப்புறம் கார்கிட்டே இருப்போம்.